பத்து என்ன பண்ணிட்டீனா? நீ வந்து அழகாத்திமா, நீ வந்து அழகாக்கு. நான் டிஎன் டிஎன் வீட்ல ஒரு துருவி வந்துட்டு அதே மாதிரியே இருக்கு அது. நான் சுத்தமா
ஏய், நம்ம கூட ஃப்ரெண்ட் ஆயிடுச்சுடா. டேய்
பாவம்.
மாப்பிள
து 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 கீழே வேண்டாம்.
கீழே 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 கீழே.
புதின பத்து புதின பத்து
குடிடா குடிடா.
தாளமா என்ன அம்மா, அதை தொட்டு பார்க்கலாமா? நான் தொட்டு பார்த்துமா டாடி?
ம், தொட்டு பாடுறேன்.
தூட்டுமே அது. ஈ, அது உள்ள ஈ வந்துச்சு.
அவங்க அம்மா குருவி தேடுது பாருங்க.
இங்க பாருமா, எங்க எடுங்க வீடியோ.
இதே தான்.
இன்னைக்குதான் நான் நான் கண்டுபிடிச்ச கரெக்டா. இன்னைக்கு தான் சொல்லி அக்கா சொல்லி கொடுத்துச்சு.
அழகா
ஏ அங்கே பா.
இது பறக்கும் போது அது ரெண்டும் சேர்ந்து பறக்குது, கீழே உழுவுது, தடுமாறுது. வந்து வந்து
மாமூட ஃப்ரெண்ட் ஆச்சா?
ம், ஆமாண்டா.
கத்துக்கிட்டாங்க. உனக்கு எப்படி யூடியூப் போறேன்னு தெரியாம தடுமாறிட்டு இருக்கிறாங்க.
ஏய் பத்து பத்து.